Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாஜக மூத்த தலைவர் subramanianswamy ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதில் அவர் கூறியிருந்ததாவது: பிரிட்டனைச் சேர்ந்த பேக்ஆப்ஸ் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவராக ராகுல் இருந்துள்ளார். இரண்டாயிரத்தி ஆறு அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் அந்நிறுவனம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஆண்டு வருமான வரி கணக்கில் ராகுல் தன் குடியுரிமையை பிரிட்டிஷ் என அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி பதினேழில் அந்நிறுவனம் கலைக்கப்பட்டது. அந்த விண்ணப்பத்திலும் தன் குடியுரிமை பிரிட்டிஷ் என ராகுல் குறிப்பிட்டிருந்தார். இது அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு ஒன்பது மற்றும் இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தை மீறுகிறது. இவ்வாறு அவர் கூறியிருந்தார். இது தொடர்பாக பதினைந்து நாட்களுக்குள் பதிலளிக்கும்படி இரண்டாயிரத்து ஒன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதில் உள்துறை அமைச்சகம் ராகுலுக்கு கடிதம் எழுதியது. எனினும் அவர் பதிலளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் ராகுலின் இந்திய குடியுரிமையை ரத்து செய்ய உள்துறை அமைச்சகத்துக்கு உத்தரவிடக் கோரி டெல்லி ஹைகோர்ட்டில் subramanianswamy மனு தாக்கல் செய்துள்ளார். இதுகுறித்து அவர் நேற்று வெளியிட்ட அறிக்கை: ராகுல் மீது வழக்கு தொடர உள்துறை அமைச்சகம் தவறியதற்கும் அவரது இந்திய குடியுரிமையை ஏன் பறிக்கக்கூடாது என்பதற்கு விளக்கமளிக்க தவறியதற்கும் எதிராக என் வக்கீல் சத்ய சபர்வால் பொதுநல மனு தாக்கல் செய்துள்ளார். உள்துறை அமைச்சகத்துக்கு பதிலளிக்க ராகுல் மறுத்ததை அடுத்து இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். பிரிட்டிஷ் குடியுரிமை காரணமாக லோக்சபா தேர்தலில் போட்டியிட ராகுலுக்கு தடை கோரிய மனுவை இரண்டாயிரத்தி பத்தொன்பது மே மாதத்தில் உச்சநீதிமன்றம் நிராகரித்தது.